Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. சேலம் மாவட்டத்தில் ஒரு பிரைவேட் பேங்க்ல செந்தில் அப்படிங்கிறவர் வந்து கேஷியராக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவர் வந்து சமீபத்தில் வந்துட்டு ஒரு ஏழு எட்டு நாள் வந்து லீவ் எடுத்திருக்காரு. ஸோ அந்த லீவு ஏன் எடுத்தாரு அப்படின்னு கேட்கும்போது அங்கே மேனேஜர் வந்து கேட்கும்போது என்னோட மனைவிக்கு வந்துட்டு சிறுநீரக பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால் அவர் அவங்கள வந்துட்டு நான் அடிக்கடி வந்து டயாலிசிஸ் கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். அப்படி டயாலிசிஸ் கூட்டிகிட்டு போகலன்னா அவங்களோட வயிறு வந்து உப்பி போய் பயங்கர சீரியஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நான் அடிக்கடி வந்து கொஞ்சம் விடுப்பு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் தெரியுது, மேனேஜருக்கு தெரிஞ்சிருக்கு, மனைவிக்கு மட்டும் உடம்பு சரியில்லை, பார்த்துக்க வேற யாரும் இல்லை அப்படின்னு செந்தில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா மனைவிக்கு வந்து சிறுநீரக பிரச்சனை பயங்கரமாக வந்து அவங்களுக்கு வந்து சீரியஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்போ வந்து முன்னாடி நாள் வந்து ஆஃபீஸில் லீவ் அப்ளை பண்ணும்போது லீவு உங்களுக்கு கொடுக்க முடியாது, நீங்கள் ஏற்கனவே வந்து ஏழு எட்டு நாள் வந்து லீவ் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ வந்து செந்தில் கேட்டிருக்காரு, நீங்கள் வேணா லாஸ் ஆஃப் பேல என் சேலரியை வந்து பிடிச்சிக்கோங்க, ஆனால் எனக்கு லீவ் வந்து தயவு செஞ்சு ரெண்டு நாள் கொடுங்க, என் மனைவிக்கு ரொம்ப முடியல அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ கூட அந்த மேனேஜர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்று நீங்கள் வந்துட்டு லாஸ் ஆஃப் பே எல்லாம் போக முடியாது, ஒன்று நீங்கள் வந்து வேலையை விட்டு போயிடுங்க, உங்கள் மனைவியே பார்த்துக்கோங்க, வேலைக்கு வராதிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் பயங்கரமாக டிப்ரெஷன் போய் மனைவிக்கு இப்படி இருக்குது, என்னால் பார்த்துக்கவும் முடியல, ஆஃபீஸ்லேயும் இவ்வளோ வந்து லீவே போடக்கூடாதுன்னு டார்ச்சர் பண்ணுறாங்க. இன்னத்துக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து லீவ் பீரியட் இருக்க தான் செய்யுது, பட் இருந்தாலும் வந்து லாஸ் ஆஃப் பே போனாலும் பரவாயில்ல நான் லீவ் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஒருத்தவர் வந்து லீவை கொடுக்காம பயங்கரமாக வேலையை வாங்கியிருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்தில் அவரால் வந்து இந்த டிப்ரெஷனும் இந்த ஒரு மென்டல் டார்ச்சர் வந்து பொறுக்க முடியாமல் ஹியூமன் ரிசோர்ஸ்க்கு வந்துட்டு மெயில் அனுப்பிச்சிருக்காரு செந்தில் அப்படிங்கிறவர். என்ன மெயில் அனுப்பிச்சிருக்காருன்னு நம்ம கேட்கும்போது உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. என்ன அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சோ அண்ட் சோ பேங்க்ல ஒர்க் பண்ணுறேன், என்னோட பெயர் வந்து செந்தில், என்னோட மனைவி பேர் வந்துட்டு கீதா. ஸோ கீதாக்கு வந்து ரொம்ப நாளாக சிறுநீரக பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அவரோட ரெண்டு கிட்னிஸ்க்கும் வந்து நான் டயாலிசிஸ் அடிக்கடி பண்ணணும். ஸோ இந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும், கிட்னி பிரச்சனை வந்தாலே டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. எங்கள் வீட்டில் யாரும் வந்து அவளை பார்த்துக்கிறதுக்கு ஆளுங்க இல்லை, நான் தான் பார்த்துக்கணும். ஸோ இப்போ வந்து என்னோட ஆஃபீஸில் என்னோட பேங்க்ல வந்து லீவ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் லீவ் ஒரு ரெண்டு நாள் எனக்கு சாங்ஷன் பண்ண சொல்லுங்க, என்னோட உடம்பு சரியில்லாத மனைவியை வந்து கொன்னுட்டு அவளுக்கு இறுதி சடங்கெல்லாம் பண்ணிட்டு உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்காரு. இந்த மெயில் ஹியூமன் ரிசோர்சஸில் வந்து பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சியாகி உடனடியாக வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அந்த பேங்க்ல இருக்கிற எம்ப்ளாயீஸையும் முக்கியமாக அந்த மேனேஜரை கூப்பிட்டு பயங்கரமாக வார்ன் பண்ணியிருக்காங்க. அந்த பேங்க்கோட ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அங்கேயும் வந்து பயங்கரமாக அவங்கள எல்லாம் வார்ன் பண்ணி அவருக்கு வந்து லீவ் வந்து இப்போ சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரியா இருக்கக்கூடிய பேங்க்ஸும் சரி, நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் பிரைவேட் கன்சர்னில் பார்த்தீங்கன்னா அடிமைகளாக தான் வந்து அவங்களோட எம்ப்ளாயீஸை வச்சுருக்காங்க. எம்ப்ளாயீஸ்க்கு தேவையான ஒரு பேசிக் அம்யூனிட்டிஸ் கூட கொடுக்கறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக சொல்ல போனால் அவங்க வந்துட்டு அவங்களுக்கு வந்து வேலை பார்க்குறவங்க வேணும், பட் அவங்க குடும்பத்தில் யார் செத்து போனாலும் பரவாயில்ல, யார் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் வேலைக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறது உண்மையிலேயே ரொம்ப கே க கவலைப்படக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு லீவ் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த ப்ராப்ளம்காக லீவ் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த ஹெட்டாக இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அதை கன்சிடர் பண்ணி அவங்களுக்கு லீவ் சாங்ஷன் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பதிவை கேட்டிருப்பீங்க, ஹியூமன் ரிசோர்ஸஸ்க்கு நீங்கள் டைரெக்டாகவே மெயில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஏன்னா உங்களோட ஆஃபீஸில் வந்து பேசிக்காக இருக்கக்கூடிய சில ரூல்ஸ் இருக்கும், அதில் இந்த ரூல் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ எந்த மாதிரியான விஷயம் இருந்தாலும் உங்களுக்கு மென்டலி டார்ச்சர் கொடுக்குறாங்க உங்கள் ஆஃபீஸ்லனா நீங்கள் ஹியூமன் ரிசோர்ஸஸ்க்கு தைரியமாக வந்துட்டு மெசேஜை அனுப்பலாம். Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.